சீர்வரிசைங்கிற பேர்ல சம்மந்தி விட்ட பாதி மட்டும் எடுத்துட்டாங்க கையும் உடல காலும் உடல என்ன பண்றது எனக்கு ஒண்ணும் புரியல என்னடி பண்றது ஏங்க கால சக்கத்தி எந்த சுத்த சுத்துறீங்க அடி போடி பேர கட்டவளே நேர வர ஆயிட்ட போது பாவம் சின்ன பொண்ணு பொண்ணும் தெரியாது பக்குவமா பேசி உள்ள இருப்பணும் ஏன் சாந்தி முகூர்த்த தண்ணி கூட எனக்கு இப்படி வேர்க்கல இன்னைக்கு ரொம்ப எனக்கு குப்பம் வேர்க்குதே கொஞ்சம் இருங்க பொண்ணை உள்ள அனுப்பிச்சுட்டு வந்துடுறேன் பாண்டவா புண்ணியத்துல நல்லபடியா உள்ள இருந்துட்டேன் வேற கருத்து பேரனா இருக்கணும் ஏங்கா பொண்ணு ரொம்ப வெக்கப்பட்டுச்சா ரெண்டு இந்த வயசுல எனக்கே இவ்வளவு வெக்கமா இருக்கே அது சின்ன பொண்ணு எவ்வளவு வெக்கப்படும் அடியே இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முந்தி ஆவணி மாசம் ரெண்டாம் தேதி எனக்கு சாந்தி முகூர்த்தம் காரியத்தெல்லாம் முடிச்சுட்டு காரம்பரம் ஏழு மணிக்கு கதவை திறந்தேன் என் பாவனா நின்றுட்டு இருந்தாரு எனக்கு நாங்கிட்டு வந்துருச்சு கப்பணம் உள்ள போய் கதவை சாத்திக்கிட்டேன் கதவை சாத்திக்கிட்டீங்க அப்புறம் பதினோரு மணி சுமா இருக்கு கதவை திறந்தேன் என் மாமியார மாவாடி உட்காந்து விடுச்சு எனக்கு முகமாலாம் குப்புரம் சேர்த்திருச்சு நான் போய் குடும்ப சாத்திக்கிட்டேன் சரி அதே ரெண்டு மணிக்கு கதவை திறந்தேன் என் மச்சனைச்சு எனக்கு உடம்பெல்லாம் சிரித்துக்குச்சு நான் படான்னு போய் கதவை சாத்திட்டேன் ஆயந்திரம் ஒரு ஆறு ஏழு மணி இருக்கும் ஆப்பி சாப்பிடற நேரம் கதவை திறந்தேன் என் பெரிய மாமனால வெளியே உட்காந்துட்டு இருந்தாரு எனக்கு முகமலா குப்புரம் சிவந்து போச்சு உங்களுக்கு எப்படி முகம் சேர்ந்துச்சு ஹம் நான் அப்பெல்லாம் ஒரு மாதிரியாவே இருப்பேன்டி தப்பி தவி ஓடி போய் கதவை சாத்திக்கிட்டேன்

அவனுக்கு தெரிஞ்சதா என் சொர்க்க பையன் அம்மா கிட்டே குடுத்துட்டு வந்திருப்ப. பணமாவது மெச்சமா இருக்கும். আরে, நீக்கு ஒரே இது. ஆயிரம் இரவுகள் வருதுன்னு ஆனால் இதுதான் முதல் இரவு. தான நன்ன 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 தன. சுந்தரி. நான் இப்ப போயி காலையில தான் வருவேன் எங்க அம்மா வந்து கேட்டாங்கன்னா இங்கதான் தூங்கிட்டு இருந்தா சொல்லணும் என்ன ஏதாவது ஒளரை கிளற வச்சா உனக்கு கொன்னு போடுவேன் என்ன புரியுதா கண்மணி சுந்தரி இந்த ரெண்டுல ஒண்ணு தொடு நான் சூதாட போறேனா ஜெய்ப்பா தான் தொடர்ப்பான்னு தான் நமக்கு இந்த ஜோதித்துல கொஞ்சம் நம்பிக்கை உண்டு தொடு ஏன் ரண்ணியும் தொடறேன் உங்களுக்கு ஜெயிப்பா இருந்தாலோ எனக்கு முந்நூறு ரூபாய் நஷ்டம் தானே

ஓஹோ புது ஊடா கட்டில இருக்க வண்டியும் பொசலத்தோட வந்திருக்க வீட்டுல என்ன உள்ளாண்டு கலவரமா ரெண்டாம் மச்சி

ஒரு கதையே நடக்க போகுதுன்னு சொன்னனே கதையே நடந்து போச்சு எலுவ மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி அப்படியே நிக்கிறானே கூலி வெக்கா இருக்க வேடி வெக்கம் ஒருவேளை சாந்தி புகிற நடக்கலையே என்னவோ அடிப்பொடிக்கத்தோட ராத்திரி எல்லாம் அவங்க சிரிச்சுக்கிறதும் பேசிக்கிறதும் ஆடுறதும் பாடுறதும் தான் வெக்கமா இருந்துச்சு அந்த கலவைக்கு கொஞ்சம் கூட வெக்கமில்லையாடி வெக்கம் அக்கா இது பழைய காலம் இல்லக்கா காலை மாறி போச்சு காலம் மாறினா வெக்க வரா ஐயோ நான் அதை சொல்லல முதல் நீர் வந்தா வெக்கம் வரும் நீ எத்தனாவது ராத்திரியோ என்ன கதையோ நாம என்னத்தை கண்டா

அத்த எங்க ஒண்ணு படுத்து இருக்காரு குடிச்சாரே அவரு கெட்ட வயச போடுறதுக்கு எங்க பிள்ளைகள் நடிச்ச எம்ஜிஆர் அடியா அதான் என் பிள்ளைய நான் பாக்கணும் ஏப்பா கல்யாணம் ஆகி ரெண்டு நாள் கூட ஆகல அதுக்குள்ள ஏப்பா இழுத்து போத்தி படுத்துக்கிட்டு இருக்க ஏன்பா ஏது எங்கடியாவே எங்காவ

பாத்த அடுத்த வாரமே என் பொண்டாட்டி வாந்தி எடுக்கல என் பேர் வடிவேல் இல்லடா நெக்ஸ்ட் வீக் என் பொண்டாட்டி வாந்திடா